நான் டெய்லி 200 கிலோ பழம் நான் உற்பத்தி பண்ணி கொண்டு வரேன். எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லாம இல்ல. நான் தனி மனுஷி ஒருத்தியால காலை 100 பேர், மதியம் 100 பேர், இரவு 100 பேர்த்துக்கு நான் சாப்பாடு போடுவேன். ஏன் உங்களுக்கு நான் சொத்து இல்லையா? வீடு வாசல் இல்லையா? நிலம் இல்லையா? விவசாயம் என்பது உலக தொழில். அது இல்லைன்னா எல்லாருமே செத்து போயிருவீங்க. உங்களுக்கு இன்னும் எத்தனை கொரோனாடா வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? நிலத்தடி நீர் மாசுபாடு என்றால் கொங்கு. ஆம் சொல்லுங்க.
ஆம். ஆம்.
காற்று மாசுபாடு என்றால் கொங்கு.
ஆம்.
முதல் நோய் தாக்கம் என்றால் கொங்கு.
ஆம்.
அடுத்த மாநிலத்தவரை தொழில் செய்ய நிலத்தடி நீரையும் நிலத்தையும் தாரை வார்த்ததென்றால் கொங்கு. இது உரக்க சொல்லுங்கள்.
ஆம்.
உங்கள் தாத்தன், பாட்டன், அத்தை, மாமன், மாமி அனைவருக்கும் கேட்க சொல்லுங்கள். உங்களுக்கு மான மரியாதை எல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த காலை உணவு திட்டம் உப்புமா இருக்கு இல்லையா, அதை நானும் சீதா லட்சுமியும் பள்ளி தோழிகள். எங்க அப்பா அம்மா எல்லாம் அப்பயே விவசாயி, நாங்களே உப்புமா தின்னது கிடையாது. என் பேத்தி பிள்ளைகள் வந்துட்டாங்க, அவங்களும் இன்னும் உப்புமா சாப்பிடுறாங்க. என்னடா உலகம் இது? பேசுறது அத்தனையும் காதுல தானே கேட்கிறீங்க, புரியுதா இல்லையா? சுத்த தமிழ்ல தானே சொல்றோம். கரு உருவான நாள்ல இருந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி மாத்திரை, அது பிறந்ததுக்கு அப்புறம் பால் குடிக்கிறதுக்கு இடம், பாலுக்கு இடம், பால் ஒரு டம்ளர் தருவான், பண்ணு தருவான்னு இப்படியே வளர்றாங்க. அதுக்கப்புறம் பாட புத்தகங்கள் எல்லாம் அவனே கொடுப்பான். பிள்ளைய அப்புறம் நமக்கு தானே பெத்துக்கிறோம். யாரு கவர்மெண்ட்டுக்கா பெத்துக்கிறோம் நம்ம? கடைசி வரை காலையில உணவு, மதியான உணவு, பாட புத்தகம், போட்டுக்கிற துணி, செருப்பு அனைத்தும் இலவசம் என்றால் உழைக்கின்ற உழைப்பு எங்கே போகின்றது? மனிதனின் உழைப்பு எங்கே? அவன் மானம் எங்கே? அவன் கடந்து வந்த பாதை எங்கே? எத்தனை வருஷம் ஆச்சு? நானே பேத்தி எடுத்துட்டேன். எத்தனை வருஷத்துக்கு உங்க பின்னாடியே மாத்திரைக்கு மருந்துக்கு ஓடி வர்றது? ஏன் நல்ல திட்டங்களை சொல்ல மாட்டீங்களா? நல்லதுக்காக செலவிட மாட்டீங்களா? ஒரு பாதுகாப்பும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. எங்க வீட்டுக்கு போறக்கே பயமா இருக்குது. எவன் எவனை என்ன பண்ணிட்டு போவான்னு தெரியல. பெண்களுக்காக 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 அத்தனையும் ஏமாத்து. யாரையும் யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்காக வாக்குறுதி கொடுத்து உங்களை செயல்படுத்தணும். உங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவங்களை தேர்ந்தெடுத்து வாக்குகளை கொடுங்க. வாக்குன்றது ஒண்ணு சாதாரண ஒரு அணு ஆயுதத்துக்கு மேலானது உங்களுடைய வாக்கு. ஏன் உங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது? எத்தனை வருஷத்துக்கு இப்படியே இருப்பீங்க? கையேந்தி கையேந்தி சாகாதீங்க. முதுகெலும்பு இருக்கா இல்லையா உங்களுக்கு? கொரோனா ஒரு மணி நேரம் ஒருத்தன் கடை திறந்தானா அன்னைக்கு அவன் கடவுளா தெரிஞ்சான். அன்னைக்கு பக்கத்து தோட்டத்துல இருந்து வந்த காய்கறி கீரை எல்லாம் அது உணவா தெரிஞ்சதா உங்களுக்கு? இன்னைக்கு திரும்பவும் எல்லாம் ஆன்லைன் பிசினஸ் வந்துருச்சு. எல்லாம் அப்படியே மறந்துட்டு என்னத்தை சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு நேரம் குறைவா தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு நாள் பேசுவோம். கொஞ்சம் சிந்தனையோட நடந்துக்கோங்க. நன்றி. நாம் தமிழர்.
அடுத்ததாக.